எனக்கு தலையில் முடியே இல்லை. நான் போய் உங்களுக்கு முன்னால் வந்து நான் ஒரு தைலம் வச்சிருக்கிறேன், இந்த தைலம் நல்லா முடி வளரும் அப்படின்னு சொல்கிறேன். நான் வச்சுக்கிற தைலம் நல்ல முடி வளருயா, நான் பாருங்க நல்லா முடி வளரும், ஒரு வாரம் தரிச்சு பாருங்களேன், ஒரு மாசம் தேய்ச்சி பாருங்களேன், நல்லா முடி வளரும் அப்படின்னு சொல்றேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க என்ன சொல்லுவீங்க? ஐயா உங்களுக்கே மொட்டை தலையா இருக்குது, நீங்க கொஞ்சம் தேய்ச்சி முடி நீளம் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்க, இது தைலத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணல கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? இன்றைக்கு கிறிஸ்தவங்கெல்லாம் மொட்டை தலைகள், மிஷினரிகள் எல்லாம் மொட்டை தலையர்கள், ஊழியர்கள் எல்லாம் மொட்டை தலையர்களாக மாறிவிட்டோம். அத்தனை பேரும் மொட்டை தலையர்கள். கையில் வைத்திருக்கிற நற்செய்தி மாத்திரம் விலை உயர்ந்த நற்செய்தி. நாம் சொல்லிக்கொண்டே அலைகிறோம், ஊர் ஊராய் சொல்லுகிறோம், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர் தான். ஐயா இயேசு நல்லவர் என்பதை நீங்க காட்டுங்க ஐயா. நீங்க சண்டை போட்டே இருக்கீங்களா, நீங்க முதல்ல காட்டுங்க. கோர்ட்டுக்கு போறீங்களா, நீங்க கோர்ட்டுக்கு போகாம இருங்க. நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் நிற்கீங்களா, நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போகாம இருங்க. இயேசு நல்லவர் என்பதை நீங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லி போகிற இடமெல்லாம் மக்கள் நம்மை அப்ஜெக்ட் பண்ணுகிறார்கள், தடை செய்கிறார்கள். ஆகவே தான் இன்றைக்கு ஊழியம் செய்வதிலே கிறிஸ்தவர்கள் எல்லாரும் என்ன ஆகிவிட்டென்றால் நத்தையை போல எல்லாரும் கூண்டுக்குள்ளே போய் கூட்டுக்குள் போய் உட்கார்ந்து கொண்டோம். பிரச்சனை உங்களுக்கு புரிகிறதா? நத்தையானது கூட்டுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிறது, வெளியே தலை காட்டுவதற்கு முடியவில்லை. ஏனென்றால் நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய தகுதியை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து போய் கொண்டிருக்கிறோம். நாம் ஆண்டவருடைய கரங்களிலே விழ வேண்டும். சுவாமி, எங்களை முதலாவது சுத்தப்படுத்தும், எங்களை முதலாவது பரிசுத்தப்படுத்தும், எங்கள் திருச்சபையிலே வருகிற மக்களை முதலாவது ஊழியத்தை சேர்த்தக்கதாக தகுதி உள்ளதை மாற்றும்.